அன்பார்ந்த Valampuri யூடியூப் சேனல் நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் ஜெகதீஷ் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் ஏற்கனவே போட்டது தான் திருப்புகழை பற்றி ஒவ்வொரு பாடலாக நம்ம பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தான் முன்னாடி ஒரு சில பதிவுகளுக்கு முன்னாடி நான் போட்டிருந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன். நடுவில் கொஞ்ச நாள் என்னால் வீடியோ போட முடியலை, அதுக்கு சில காரணங்கள் இருந்துச்சு. இப்போது நான் திருப்புகழை பற்றி ஒவ்வொரு திருப்புகழாக, மொத்தம் 1333 திருப்புகழ் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த 1300 திருப்புகழையும் நம்ம ஒவ்வொரு நாளாக, இல்லாட்டி நமக்கு டைம் கிடைக்கும்போது ஒவ்வொரு திருப்புகழாக நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னா, குறைந்தபட்சம் நம்ம திருப்புகழ் எத்தனை திருப்புகழை நம்ம மனப்பாடம் செய்கிறோமோ அத்தனை திருப்புகழுமே நல்லா நமக்கு பலனளிக்கக்கூடிய ஒரு திருப்புகழாக தான் இருக்குது. திருப்புகழ்ன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். அருணகிரிநாதர் அவர்கள் அருளிய இந்த திருப்புகழை நம்ம படிக்க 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 நம்ம வாழ்க்கையில் மென்மேலும் பல நன்மைகளை நமக்கு முருகப்பெருமான் அருளச் செய்வார். அது ஒரு மிக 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 முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் முதல் திருப்புகழ் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, vayalur அப்படின்ற ஊரில் பற்றி திருப்புகழ் அருணகிரிநாதர் அவர்கள் இயக்கியிருக்காரு. அந்த vayalur திருப்புகழை நாம் இன்றைக்கி பார்க்கலாம் இந்த வீடியோவில். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கைத்தல நிறைகனி அப்பமோடு அவல்பொரி கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் முரைப்பவர் கற்பகம் எனவினை கடிதேகும் மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மல்பொருள் திரப்புய மதயானை மத்தள வையரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர்கொடு பணிவேனே அப்படின்னு சொல்லி இந்த திருப்புகழை முதல்ல தொடங்கியிருக்கிறாரு. முப்புரம் எரி செய்த அச்சிறு உரைரதம் அச்சு அது பொடி செய்த அதிதீரா அதுயர் அதுகொடு சுப்பிர மணிபொடு அப்புணம் அதனிடை இகவாகி அக்குற மகளோட அச்சிறு முருகனை அக்கண மணமகள் அருள் பெருமாளே அப்படின்னு சொல்லி இந்த திருப்புகழை அவர் இயற்றியிருக்கிறாரு. இது விநாயக பெருமானை வர்ணித்து ஏற்படுத்திய ஒரு திருப்புகழ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த திருப்புகழால் நமக்கு நல்ல நடப்பு எடுப்போம் என்பது விநாயகர் பெருமானை வேண்டி நாம் இந்த பாராயணத்தை நம்ம செய்கிறோம். இந்த திருப்புகழ் நம்ம படிக்க படிக்க நமக்கு நன்மை பயக்கும் என்பதில் எந்த விதமான ஐங்கமும் இல்லை என்று சொல்லலாம். இது போல் ஒவ்வொரு திருப்புகழையும் ஒவ்வொரு பதிவில் நான் போட்டுட்டு வரேன். எனக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் நான் திருப்புகழை பற்றின ஒரு விஷயங்களை நான் போட்டுட்டு வரேன். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எதாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தொடர்ந்து நாம் திருப்புகழை படிக்க படிக்க நமக்கு நன்மையே பயக்கும் என்பது எந்த விதமான ஒரு சந்தேகத்திற்கிடமில்லாமல் நம்ம முருகப்பெருமானை வணங்கினோம் அப்படின்னா நமக்கு நன்மையே நடக்கும். நற்பதி நற்பவி நற்பவி.